ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக வர்ற நண்பர்களோ பையர்களோ சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை இடையில ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் வீடியோவில் என்னென்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு தெரியும். வாங்க இந்த இடத்துக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரை மாவட்டம் உசிலம்பட்டிக்கு அருகே மொத்த பரப்பளவு எண்பத்தி அஞ்சு ஏக்கரு. நல்ல தென்னந்தோப்பு. எண்பத்தி அஞ்சு ஏக்கர்லேயுமே தென்னந்தோப்பு தான் வச்சுருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஏக்கர் மட்டும் புறம்போக்கு இருக்குது. நல்ல ஒரு செவ்வல் சார்ந்த மண். மரம் போகாமல் நல்ல ஒரு தரமான கண்டிஷனில் இருக்குது. பெரிய மரம் கொஞ்சம் இருக்குது, அதில் சின்ன மரமும் கொஞ்சம் இருக்குது. மொத்த மரம் பார்த்திங்கன்னா ஆறாயிரம் மரம் கணக்கு சொல்கிறாங்க. நல்ல ஒரு சிறப்பான ப்ராப்பர்ட்டி. மரத்தை பாருங்கள். வயசு வந்து இதெல்லாம் ஒரு பதினஞ்சு வயசுக்குள்ளே தான் இருக்கும். பெரிய மரம் பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்குது. நல்லா காய்க்க வேண்டிய கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். இடத்த பற்றின டாக்குமெண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குன்ட்டாங்க. டாக்குமெண்ட்டை பற்றி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குன்ட்டாங்க. பாதையெல்லாம் உள்ள லேண்டுக்குள்ளே போகுது. நல்ல ஒரு சிறப்பான தோட்டம். வாட்டர் சோர்ஸ் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் இல்லைன்னா இவ்வளோ மரத்தையும் காப்பாற்றி கொண்டு வந்திருக்க முடியாது. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்க ஏரியா தான். பாருங்கள், இதிலே ஒரு வீடு, லேபர் செட்டு, மாட்டு சோ மாட்டு கொட்டகை இந்த மாதிரிலாம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து அஞ்சு கிணறு இருக்குன்றாங்க. அஞ்சு கிணறுலையுமே நல்ல தண்ணி இருக்குது. பன்னெண்டு போர் இருக்குது. ஆறு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. நல்ல ஒரு சிறப்பான தோட்டம்தான். கிணறுலாம் பாருங்கள், நல்லா கல் கட்டடம் கட்டி நல்ல தெளிவாக இருக்குது. நல்ல சுத்தமான இடம். கேணியும் பாருங்கள், அந்த ஆரம்பத்தில் வெட்டின கிணறு இதெல்லாம். அதனால் கிணறு வந்து பக்காவாக இருக்குது, கல் கட்டடம் கட்டி.
சர்வீஸ் வந்து ஆறு சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. பூராத்துக்குமே ட்ரிப்பு போட்டிருக்காங்க. ட்ரிப்பில் தான் தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்குது. நல்ல ஒரு பசுமையான ஏரியா. நீங்கள் வாங்கி இதை ஒரு அதாவது இன்றைக்கி தேங்காய் நிலவரம் பார்த்திங்கன்னா ஒரு காய் வந்து முப்பது ரூபா வரைக்கும் போயிடுச்சு. அதனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பெல்லாம் இன்றைக்கி வச்சு நம்ம கொண்டு வரணும்னாலே ஒரு அஞ்சு வருஷம் ஆயிரும். இந்த இடமெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சமவெளி தான், தரமான சொத்தாயிரும். இந்த சொத்துக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலான்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து இடத்த பாருங்கள், பிடிச்சதுன்னா நேரில் உட்காந்து குறைச்சி பேசிக்கலாம் அப்படின்ட்டுருக்காங்க. இடம் வந்து நல்ல சிறப்பான இடங்க. அதில் கொஞ்சம் எம்டி லேண்டும் இருக்குது. இளங்கண்டும் வச்சுருக்காங்க பாருங்கள், இளங்கண்டுங்க. நல்ல ஒரு தரமான ஏரியா. தார் ரோடுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னாக்க ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும்னாங்க. நாங்கள் அந்த அதை வந்து கிலோமீட்டர் பார்க்கல. இந்த மாதிரி சொத்துக்கள்லாம் அமையிறது ஏதோ ஒரு இடத்துகளில் தான் அந்த மாதிரி ரேட்டு கம்மியான இதில் லோ பட்ஜெட்டில் கிடைக்கும். இதெல்லாம் ஒரு லோ பட்ஜெட் இடம் தான். தென்னந்தோப்பு வந்து இன்றைக்கி யார் இருபது லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறாங்க? இதை வாங்கி நம்ம இன்னும் பராமரித்தோம்னா நல்ல ஒரு தரமான சொத்தாயிரும். தேங்காய் விற்கிற விலைக்கு இன்றைக்கி தோப்பு கிடைக்கிறது பெரிய கஷ்டம். இந்த இடத்த பாருங்கள். உங்களுக்கு தோப்பு பிடிச்சதுன்னா நேராக வாங்க, இடத்த கூப்பிட்டு காமிக்கிறோம். இடம் பிடிச்சதுன்னா மற்ற பேச்செல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். இவங்க கொஞ்சம் அதாவது பராமரிப்பு கொஞ்சம் கம்மி. பராமரிப்பு கம்மியாக இருக்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த மட்டையெல்லாம் லேசாக பழுப்பாக இருக்குது. தண்ணி சோர்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது. பட் இவங்க வந்து தண்ணி பாய்ச்சலை. ஒரு சில ஏரியாவில் வந்து அதாவது விரிவான ஏரியா இருக்கிறதுனால ஒரு மரத்தில் வந்து தண்ணி பாய்ஞ்சிருக்கு, ஒரு மரத்தில் ட்ரிப்பு அதாவது தண்ணி பாயாமல் இருக்குது. அந்த இதெல்லாம் இவங்க வந்து தண்ணி பாய்ச்சுறவங்க வந்து பார்க்கணும். கிணத்துல பாருங்கள் தண்ணி எப்படி கிடக்குன்னு. இந்த மாதிரி தண்ணி கிடக்கிற இதை வந்து இவ்வளோ ஆளாக அசால்ட்டாக விட்டாங்க.
நல்லா பராமரித்தோம்னா இந்த ஆறாயிரம் மரம் சொல்கிறாங்க, ஆறாயிரம் மரத்துக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வெட்டுக்கு எப்படி போனாலும் சராசரி ஒரு மரத்துக்கு இருபது காய் வச்சாலும் இருபத்தஞ்சாயிரம் காய் பக்கமாக வெட்டலாம். ஐம்பது நாளைக்கு ஒரு ச ஐம்பது நாளைக்கு ஒரு ச வெட்டும்போது ஒரு காய் முப்பது ரூபாண்டா கணக்கு போட்டு பார்த்துக்குங்க. இருபத்தஞ்சாயிரம் காய்க்கு ஒரு ஏழு லட்ச ரூபா எட்டு லட்ச ரூபாய்க்கு தேங்காய் வெட்டேன் ஐம்பது நாளைக்கு ஒரு ச. நல்லா பராமரிப்பு பண்ணணும். பண்ணுனா மட்டும்தான் அந்த ஈல்டை கொண்டு வர முடியும். நல்லா வாங்கி இதை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மாற்றணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இது நல்ல ஒரு சொத்து தான். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். இடம் பிடிச்சதுன்னா பேசிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. எத்தனையோ பையர்ஸ் கேட்குறீங்க, எனக்கு ஒரு ஐம்பது ஏக்கர் அறுபது ஏக்கர் தென்னந்தோப்பு வேணுண்டு, அவங்களுக்கு இது பொருந்தும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கைவசம் வந்து நிறைய, அதாவது தென்னந்தோப்புகள்லாம் நான் எடுத்து போட்டிருக்கேன். நல்ல ஒரு சிறப்பான தென்னந்தோப்பெல்லாம் இருக்குது. பட் அதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட்டு முன்ன பின்ன இருக்கும். அதாவது ஐயம்பாளையம் நம்ம ஆத்தூர் சைடெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து முப்பத்தஞ்சு டு நாற்பது ரூபா வரைக்கும் போரிச்சு தென்னந்தோப்பு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கண்டிஷனில் வச்சுருப்பாங்க. இது கொஞ்சம் கண்டிஷன் கம்மியாக இருக்கிறதுனால அவங்க சொல்கிற ரேட்லேருந்து நம்ம கொஞ்சம் குறைச்சி பேசலாம். நல்ல ஒரு தரமான செவ்வல் மண் தான் இது. அதில் ஊட ஊட மாமரமும் வச்சுருக்காங்க. நல்ல ஒரு மலையோரத்தில் இருக்கிறதுனால.